பயங்குரிக்கும் வணக்கம் நான் கோயம்புத்தூர் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊரு அண்ட் வருஷத்துக்கு அட்லீஸ் ஒரு பத்து தடவை வந்து போகிறேன் அண்ட் திஸ் டைம் இட்ஸ் டைம் ஃபார் தேம் ஸோ அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கடை ஆல்ரெடி திறந்து வச்சிருக்காங்க தெலுங்கானாவில் ஆந்திராவில் கர்நாடகாவில் அண்ட் இது தான் அவங்களோட முதல் கடை தமிழ்நாட்டில் அண்ட் அதுவும் கோயம்புத்தூரில் தான் ஆரம் ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ ஆல் தி பெஸ்ட் யூ பிரியங்கா அண்ட் யூ மிஸ்டர் ரவி அண்ட் ஐ விஷ் யூ ஆல் த சிக்ஸஸ் அண்ட் பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருக்குது கோல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது என் கண்ணுக்கு அப்படி தெரியல அண்ட் இப்போது கோல்டோட விலை பார்த்தா பயம் ஸோ ஐ திங்க் இட்ஸ் அ வெரி வைஸ் டிசிஷன் டு மேக் சட்ச் குட்ஸ் கோல்டு ஜுவல்லரி அண்ட் வரும்போது ஒரு கிட்ஸ் செக்ஷனும் நான் பார்ப்பேன் ரொம்ப அழகாக இருந்தது அண்ட் பயங்கரம் இனோகிரல் ஆஃபர்ஸ் வச்சுருக்காங்க ஒரு லட்சத்துக்கு வாங்கினா ஐம்பதாயிரத்துக்கு ஃப்ரீ ஜுவல்லி the madri offers na i am so i hope the people of coimbatore in the offer nalla and uh, looking forward to seeing your show in chennai thank very soon thank you so much thank you and this offer is only till november 30th this year this is just to ah, get the inaugural offer purpose. only <laughs> and uh, just to get people offer i know it's a lot can just people who are achieve the experience our product they will come back இப்போ தேம் டி எக்ஸ்பீரியன் வீ ஆப் டு புட் ஆன் ஆஃபர் லைக் திஸ் தட்ஸ் வா எக்ஸ் ரோசிகர் ஆமாம் பண்ணிகிட்டே இருக்கேன் நீ இந்த வருஷமே ஒரு மூணு நாள் ஒரு தடவை வந்து பண்ணிவிட்டேன் ஆமாம் இப்போ கூட போன மா ஆமாம் போன மாதம் பல்லாட பக்கம் எனி லான்ஸ்ஸுக்கு ஸோ நடந்துகிட்டே இருக்குது ரீசெண்ட் எனக்கு தெரிய கேள்விப்பட்டது இல்ல சோ அத பத்தி என்னால் பேச முடியாது அத பத்தி இப்போ எதுக்குங்க எனக்கு நிஜமாவே எனக்கு நான் என் படம் மூலமாக நான் பிஸியாக இருந்திருக்கேன் ஸோ எனக்கு இந்த விஷயம் பற்றி ஒன்றுமே தெரியல அப்கமிங் மூவிஸ் இப்போ வருதே நெக்ஸ்ட் வீக் நவம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு மாஸ்க் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் என்னோடய முதல் படம் ஆஸ் அ கோப்ரொடியூசர் கவிந்தா ஹீரோ வெற்றி சார் மென்டோர் பண்ணியிருக்காரு புது டைரக்டர் ஜிவி பிரகாஷ் மியூசிக் நல்லா வந்திருக்கு ஜாலியான படம் எல்லோரும் கண்டிப்பாக போய் தெரியல

Thank you everyone. Thank you. Thank you. Thank you. <laughs> ah, he's such a big <laughs> such a big